ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by School of Business Organisation Tiruvannamalai. இது நம்மளோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிங்க. இதில் ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இப்போது சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு குக்கரில் தாங்க நான் இப்போ தாளித்து விட போகிறேன். ஏன்னா சீக்கிரமாக வேகணும், தம்பிக்கு வந்து பசியாயிரும், லேட் ஆயிடுச்சு நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது. அதனால தாங்க கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றி செய்யும்போது சிக்கனோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக ஆயில் நிறையா ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக இல்லைங்க, நிறையா ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் இந்த கடுகு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 2 பச்சை மிளகா, கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா சிக்கனை வந்து மஞ்சள் தூள் சேர்த்து கழுவுனாலும் ஓகே, உப்பு சேர்த்து கழுவுனாலும் ஓகே. சிக்கன் வந்து நல்லா கழுவிட்டால் ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நான் இது கூட கொஞ்சமாக 2 தக்காளி 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு வந்து உப்பு தேவைங்க வதங்கிறதுக்கு. இப்போ நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணணும். எங்கள் ஊரில் வந்து சக்தி மசாலா ஃபேமஸ், இல்லைன்னா ஜேபி மசாலா ஃபேமஸ்ஸு. அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. சிக்கன் மசாலாவை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி விடணும். அதுதாங்க மெயின் டேஸ்ட்டு கொடுக்கறது. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்காக கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயும் காரம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சமாக வரமிளகாத்தூள் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். அப்போ தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. அப்போ தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும் சிக்கன் கிரேவி. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட ஒரு பட்டை, கொஞ்சமாக கிராம்பு சேர்த்து நான் அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை வாசம் போகணும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அந்த அளவுக்கு வரணுங்க கலர் சேஞ்ச் ஆகி. அதுக்கப்புறமா சிக்கன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வாங்கிட்டு வந்து அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சுகுணா சிக்கன் வேறு, ஒவ்வொரு சிக்கன் வந்து சக்க சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத விட சுகுணா சிக்கன் எங்கே இருக்கோ அதை பார்த்து வாங்குங்க. இது வந்து நான் பிராண்டுக்காக சொல்லலைங்க, அது சிக்கனே ஒரு சாஃப்டாக நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சில சிக்கன்லாம் வந்து சக்க சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும்.
இது வந்து சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் தோல் உரிக்காமல் தருவாங்க நாட்டுக்கோழி மாதிரி, அதெல்லாம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அதனால தான் சிக்கனே ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் சிக்கன் வர்றதை பார்த்தா சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர அளவுக்கு சிக்கனை நான் வேக விட்டுக்கிறேன்னு. இப்போ இது வந்து தண்ணி விடுங்க கொஞ்சமாக சிக்கன், அந்த தண்ணி விடுற வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா பரட்டி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ வந்து குக்கர் மூடி வச்சு மூடிக்கலாம். மூடி குக்கர், அதாவது சிக்கன் வந்து எவ்வளோ சைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி 3 விசில் இல்லைன்னா 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படியே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக பீஸ் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த தண்ணி மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக கடலை பொட்டுக்கடலை ரெண்டையும் சேர்த்து அரைச்சி இதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இந்த பச்சை வாசம் போகணும் இல்லையா, அந்த தேங்காயும் இதுவும் அது வரைக்கும் மட்டும் கொஞ்சமாக கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நமக்கு சிக்கன் குழம்பு ரெடி. இந்த சிக்கன் கிரேவி வந்து நம்ம சப்பாத்தி, புரோட்டா, இதுக்கு தோசைக்கு இதுக்கெல்லாமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் share பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் சிக்கன் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்ட்டு. கடையிலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இங்கே பாருங்கள் அப்படியே எப்படி சூப்பராக ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தாலே டெம்ட் ஆகணும், அந்த மாதிரி இருக்கணுங்க குழம்பு. அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கிறது நம்ம தேங்காயும் கடலையும் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதை வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா குழம்பு ரெடி. Thank you, bye bye.